Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம TARGET 2024 அப்படின்னு ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி ஜிகே டெஸ்ட்டுக்கான 6th வரலாறு அப்படின்ற டாப்பிக்கில் குப்தர்கள் இந்த டாபிக் பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க போகிறோம், டெஸ்ட் பார்க்க போகிறோம். நான் எப்பயும் போல் ஒரு கொஸ்டின் சொல்லுவேன், அதுக்கான ஆன்சர் நீங்கள் எழுதி வச்சுட்டு எவ்வளோ கொஸ்டின் ஆன்சர் தெரியுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நம்ம எடுத்துருக்க ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா செலக்டடாக இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் மட்டும் தான் எடுத்துருக்கோம். எப்படி பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி வைஸ் பார்க்காம முக்கியமாக ரொம்ப முக்கியமான இப்போ வந்து சிக்ஸ்த்து குப்தர்களாம், சிக்ஸ்த்து குப்தர்களாம் எவ்வளோ முக்கியமான எடுக்க முடியுமோ அவ்வளோ முக்கியமாக எடுத்திருக்கோம். நல்லா தெளிவாக கவனிங்க. ஒவ்வொரு கொஸ்டினும் பார்த்தீங்கன்னா தெளிவாக கவனித்து ஆன்சர் பண்ணுங்கள். ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். கூற்று கொடுத்துருக்காங்க. என்ன கூற்று பாருங்கள். குப்த வம்சத்தை நிறுவிய ஸ்ரீகுப்தர். எப்படி பாருங்க, குப்த வம்சத்தை நிறுவிய ஸ்ரீகுப்தர் பார்த்தீங்கன்னா தற்போதைய வங்காளம் ஒடிசா பகுதியை ஆண்டதாக கருதப்படுகிறது. எப்படி பாருங்க, தற்போதைய வங்காளம் ஒடிசா பகுதியை ஆண்டதாக கருதப்படுகிறது. கூற்று சரியா தவறா? ஓகே, இதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதோட ஆன்சர் கூற்று தவறு. கூற்று பார்த்தீங்கன்னா தவறு. ஏன்னு பார்த்தீங்கன்னா குப்த வம்சத்தை நிறுவிய ஸ்ரீகுப்தர் பார்த்தீங்கன்னா தற்போதைய வங்காளம் ஒடிசா பகுதியை ஆண்டதாக கருதப்பட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆன்சர் பார்த்தீங்கன்னா வங்காளம் பீகார். ஆன்சர் பார்த்தீங்கன்னா வங்காளம் பீகார் பகுதியை பார்த்தீங்கன்னா ஆண்டதாக பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஸ்ரீகுப்தர் பார்த்தீங்கன்னா தற்போதைய வங்காளம் பீகார் பகுதியை ஆண்டதாக கருதப்படுதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே ஒடிசா வங்காளம் பீகார் பகுதியை ஆண்டிருப்பார். ஓகே, நோட் பண்ணிங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று தவறு. ஓகே, அடுத்த கொஸ்டின், செகண்ட் கொஸ்டின். லிச்சாவி கனசங்கம் எந்தெந்த பகுதிக்கு இடையே இருந்ததாகும் அப்படின்னு பாருங்க. லிச்சாவின்ற கனசங்கம் பார்த்தீங்கன்னா எந்தெந்த பகுதிக்கு இடையே இருந்தது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தலாம். இதோட ஆன்சர் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஓகே, இதோட ஆன்சர் கங்கை நதிக்கும் நேபாள நாட்டிற்கும் இடையே இருந்திருக்கும். எப்படின்னா பாருங்க, லிச்சாவி கனசங்கம் பார்த்தீங்கன்னா கங்கை நதிக்கும், இதான் கங்கை நதியா, இந்த கங்கை நதிக்கும் நேபாள நாட்டிற்கும் இடையே இருந்திருக்கும். இந்த ரெண்டு நாட்டுக்கும் நடுவில் இருந்திருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா இந்த லிச்சாவி கனசங்கம். இந்த லிச்சாவி கனசங்கம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம சந்திரகுப்தர் பார்த்தீங்கன்னா முதலாம் சந்திரகுப்தர் பார்த்தீங்கன்னா லிச்சாவி அந்த சங்கத்தில் இருந்து தான் பார்த்தீங்கன்னா குமாரதேவி, அதாவது லிச்சாவி வம்சத்தை சேர்ந்த குமாரதேவி தான் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணியிருப்பார். லிச்சாவி வம்ச குமாரதேவி தான் பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணியிருப்பார். குமாரதேவி அவர் தான் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணியிருப்பார். யார்? முதலாம் சந்திரகுப்தர். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், தேர்ட் கொஸ்டின். கூற்று ஒன்று பாருங்க. பிரகஸ்தி என்பதன் பொருள் மெய்கீர்த்தி என்பதன் பொருளும் ஒன்றே. எப்படின்னா பாருங்க, பிரகஸ்தி என்பதன் பொருளும் மெய்கீர்த்தி என்பதன் பொருளும் ஒன்றே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. செகண்ட் கூற்று பார்த்தீங்கன்னா அவற்றின் பொருள் ஒருவரை பாராட்டி புகழ்வதாகும். எப்படின்னா பாருங்க, பிரகஸ்தி என்பதன் பொருளும் மெய்கீர்த்தி என்பதன் பொருளும் ஒன்றே அப்படின்னு சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட்டு அவற்றின் பொருள் ஒருவரை பாராட்டி புகழ்வதாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம். ஃபஸ்ட்டு இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று இரண்டும் சரி. ஏன்னு பார்த்தீங்கன்னா பிரகஸ்தினாலும் மெய்கீர்த்தினாலும் ரெண்டு பொருளும் ஒன்று தான். அதோட பொருள் பார்த்தீங்கன்னா ஒருவரை பாராட்டி புகழ்வதாகும். எப்படி பாருங்க, இது ஒரு அதோட பொருள் பார்த்தீங்கன்னா ஒருவரை பாராட்டி புகழ்வது தான் பார்த்தீங்கன்னா மெய்கீர்த்தினாலும் பிரகஸ்தினாலும் ஒன்று தான். ஃபோர்த் கொஸ்டின், ஒரு ரெண்டு கூற்று கொடுத்துருக்காங்க, அதோட ஆன்சர் பார்த்துடலாம். கூற்று 1, சமுத்திரகுப்தர் வட இந்தியாவின் 9 அரசுகளை கைப்பற்றினார். எப்படின்னு பாருங்க, சமுத்திரகுப்தர் பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் 9 அரசுகளை கைப்பற்றினார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, செகண்ட் கூற்று என்ன பாருங்க, சந்திரகுப்தர் ஒரு கவிதை மற்றும் இசைப்பிரியர் ஆவார். எப்படி பாருங்க, சந்திரகுப்தர் பார்த்தீங்கன்னா ஒரு கவிதை மற்றும் இசைப்பிரியர் ஆவார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் கூற்று 1 சரி, 2 தவறு. ஏன் பாருங்க, கூற்று 1 சரி, 2 தவறு. ஏன் பார்த்தோம்னா சமுத்திரகுப்தர் பார்த்தீங்கன்னா வட இந்தியாவின் 9 அரசுகளை கைப்பற்றினாருன்னு கரெக்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில் பார்த்தீங்கன்னா 12 அரசுகளை பார்த்தீங்கன்னா அரசர்களை தனக்கு கப்பம் கட்ட வச்சிருப்பார். எப்படி பாருங்க, 12 அரசர்களை பார்த்தீங்கன்னா தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 9 அரசுகளை பார்த்தீங்கன்னா தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருப்பார். 9 அரசுகளை கைப்பற்றியிருப்பார். அதே மாதிரி சந்திரகுப்தர் பார்த்தீங்கன்னா ஒரு கவிதை மற்றும் இசைப்பிரியரும் ஆவார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது தப்பு. ஏன்னு பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தர் தான் பார்த்தீங்கன்னா ஒரு கவிதை இசைப்பிரியர் ஆவார். அவருக்கு தான், அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா கவிராஜா அப்படின்னு பட்டம் கொடுத்துருப்பாங்க. சமுத்திரகுப்தருக்கு பார்த்தீங்கன்னா கவிராஜா அப்படின்னு பட்டம் கொடுத்துருப்பாங்க. எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு பார்த்தீங்கன்னா கவிதை ரொம்ப பிடிக்கும், அதே மாதிரி இசையும் அதிகமாக பிடிக்கும், இசை பிரியவரும் ஆவார்ன்ற யார் பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தர் தான் பார்த்தீங்கன்னா கவிதை அவருக்கு ரொம்ப பிடிக்கும், அதே மாதிரி இசை ரொம்ப பெரியவராக இருந்திருப்பார். யார்? சமுத்திரகுப்தர். இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று 1 சரி, 2 தவறு. அதை மட்டும் நோட் பண்ணிக்கங்க. ஓகே, சமுத்திரகுப்தர் பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் 9 அரசுகளை கைப்பற்றியிருப்பார், தென்னிந்தியாவில் 12 அரசுகளை கைப்பற்றியிருப்பார். அதை மட்டும் நோட் பண்ணிக்கங்க. ஓகே, நெக்ஸ்ட் அஞ்சாவது கொஸ்டின் கூற்று கொடுத்துருக்காங்க. இலங்கையை சேர்ந்த ஸ்ரீமேகவர்மன் சந்திரகுப்தரின் சமகாலத்தவர் ஆவார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, கூற்று சரியாக தவறா? அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று தவறு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீமேகவர்மன் அப்படின்றவர் யார் பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தரோட சமகாலத்தவராக இருந்திருப்பார். எப்படிம்பாங்க, சமுத்திரகுப்தரோட சமகாலத்தவராக இருந்தவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீமேகவர்மன்றவர். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு பௌத்த அரசர். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு பௌத்த அரசர் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீமேகவர்மன். ஓகே, இவர் பார்த்தீங்கன்னா இலங்கையை சேர்ந்த பௌத்த அரசன். அதை மட்டும் நோட் பண்ணிங்க. யாருடைய சமகாலத்தவர் பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தரோட சமகாலத்தவர். நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆறாவது கொஸ்டின். விக்ரமாதித்யன் அவையில் இருந்த நவரத்தினத்தில் ஒருவரான சன்கு எந்த துறையின் புகழ்பெற்றவர் ஆவார்? சன்குன்றவர் பார்த்தீங்கன்னா எந்த துறையின் புகழ்பெற்றவர்? விக்ரமாதித்யன் அவையில் இருந்தவர் இந்த சன்கு. இவர் பார்த்தீங்கன்னா எந்த துறையின் புகழ்பெற்றவர் ஆவார்? அதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்கள், மருத்துவம், ஜோதிடம், கட்டடக்கலை, வானியல். மருத்துவம், ஜோதிடம், கட்டடக்கலை, வானியல். ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கட்டடக்கலை. கட்டடக்கலை நிபுணர் தான் பார்த்தீங்கன்னா இந்த சன்கு. மருத்துவத்தில் யார் சிறந்து இருந்திருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா மருத்துவத்தில் சிறந்து இருந்தவர் யார் பார்த்தீங்கன்னா இந்த நவரத்னங்களில் மருத்துவத்தில் சிறந்து இருந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தன்வந்திரி. எப்படின்னா பார்த்தீங்கன்னா தன்வந்திரின்றவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த மருத்துவத்தில் சிறந்து விளங்கி இருந்திருப்பார் நவரத்னத்தில். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் சிறந்து விளங்கினவர் யார் பார்த்தீங்கன்னா காகபானவர். எப்படின்னா காகபானவர்ன்றால் பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் சிறந்து விளங்கியிருப்பார். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வானியலில் யார் இருந்திருப்பாங்க பார்த்தீங்கன்னா வராகமிகிரர். வராகமிகிரர் தான் பார்த்தீங்கன்னா வானியலில் நவரத்னத்தில் ஒரு முக்கியமான ஒரு இதில் இருந்திருப்பார். ஓகே, கட்டடக்கலைன்னா பார்த்தீங்கன்னா சன்கு, நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், ஏழாவது கொஸ்டின், சமுத்திரகுப்தர் ஒரு டேஷ் பக்தர் ஆவார். எப்படின்னு பாருங்க, சமுத்திரகுப்தர் ஒரு டேஷ் பக்தர் ஆவார், அதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்க, சிவன், விஷ்ணு, முருகன், ஆஞ்சநேயர். சிவன் பக்தரா, விஷ்ணு பக்தரா, முருக பக்தரா, ஆஞ்சநேய பக்தரா, அதான் கேள்வி சமுத்திரகுப்தர். ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி விஷ்ணுகுப்தர், சாரி விஷ்ணு பக்தர். சமுத்திரகுப்தர்ன்ற ஒரு பார்த்தீங்கன்னா விஷ்ணு பக்தராக இருந்திருப்பார், நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், ஏழாவது கொஸ்டின். எட்டாவது கொஸ்டின், நரேந்திர சிம்மர் என்ற பட்டப்பெயர் கொண்ட குப்த அரசர் யார்? நரேந்திர சிம்மர் என்ற பட்டப்பெயர் கொண்ட குப்த அரசர் யார்? இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியம். நரேந்திர சிம்மர்ன்ற பட்டப்பெயர் கொண்ட குப்த அரசர் யார், அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரண்டாம் சந்திரகுப்தர். இரண்டாம் சந்திரகுப்தர் தான் பார்த்தீங்கன்னா நரேந்திர சிம்மர் அப்படின்ற பட்டப்பெயர் கொண்டவர். இந்த இரண்டாம் சந்திரகுப்தர் பார்த்தீங்கன்னா பல பட்டப்பெயர்கள் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா விக்ரமாதித்யர், நரேந்திர சந்திரர். எப்படின்னா பாருங்க, நரேந்திர சிம்மர்னாலும் இரண்டாம் சந்திரகுப்தர் தான். அதே மாதிரி நரேந்திர சந்திரனாலும் இவர் தான். அதே மாதிரி விக்ரமசந்திரர், விக்ரம தேவராஜர், சிம்ம சந்திரர். எப்படின்னா பாருங்க, நரேந்திர சந்திரர், சிம்ம சந்திரர், நரேந்திர சிம்மர், விக்ரம தேவராஜர், தேவகுப்தர், தேவஸ்ரீ. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பட்டப்பெயர்கள் கொண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் சந்திரகுப்தர். இரண்டாம் சந்திரகுப்தர் தான் பார்த்தீங்கன்னா நிறைய பட்டப்பெயர்கள் கொண்டவராக இருந்திருப்பார். நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், ஒன்பதாவது கொஸ்டின், குப்த காலத்தில் தரிசு நிலங்களை என்னவென்று அழைத்தனர்? எப்படி பாருங்க, எப்படின்னா பாருங்க, குப்த காலத்தில் தரிசு நிலங்களை என்னவென்று வகைப்படுத்தினர், அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தாலும் தரிசு நிலத்தை என்னவென்று வகைப்படுத்தினர், அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தாலாம் இதோட ஆன்சர் கிலா. கிலான்னு சொல்லியிருப்பாங்க. எப்படி பாருங்க, தரிசு நிலத்தை குப்த காலத்தில் பார்த்தீங்கன்னா, குப்தர் காலத்தில் பார்த்தீங்கன்னா தரிசு நிலத்தை கிலா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கிலானா தரிசு நிலங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா வேளாண்மைக்கு உகந்த நிலம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காட்டு நிலம், இப்படி மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய நிலங்கள் இருந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா கிலானா தரிசு நிலங்கள், அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா காட்டு நிலம்னா ஒரு பெயர் இருந்திருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தனித்தனி பெயர்கள் வச்சு அழைச்சிருப்பாங்க. குப்தர் காலத்தில் தரிசு நிலங்கள்னா கிலா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கிலானா தரிசு நிலத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், 10வது கொஸ்டின், கீழ்கண்டவாறு தவறானவை எவை? பாருங்க, கீழ்கண்டவாறு தவறானவை எவை? கீழே என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குப்தர் காலத்தில் இருந்த நிலங்களை பார்த்தீங்கன்னா வகைப்படுத்தியிருப்பாங்க, வகைப்படுத்தி கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா தவறானவை எவை அப்படின்றத கண்டுபிடிக்கணும். ஓகே, கிலானா தரிசு நிலம்னு கொடுத்துருக்காங்க. சேத்ரானா வேளாண்மைக்கு உகந்த நிலம்னு சொல்லியிருக்காங்க. கபத சரகா அப்படின்னா பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் நிலங்கள்னு சொல்லியிருக்காங்க. வஸ்தி அப்படின்னா பார்த்தீங்கன்னா காட்டு நிலங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதோட ஆன்சர் ஃபஸ்ட்டு பார்த்தாலும் இதோட ஆன்சர் கீழ்கண்டவாறு தவறானவைன்னு கேட்டிருக்காங்க. தவறானவைன்னா பார்த்தீங்கன்னா வஸ்தி அப்படின்னா பார்த்தீங்கன்னா காட்டு நிலங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வஸ்தினா பார்த்தீங்கன்னா காட்டு நிலங்கள்னு கொடுத்துருக்காங்க, அதுதான் தவறு. ஏன்னு பாருங்கள், கிலானா பார்த்தீங்கன்னா தரிசு நிலம், ஆல்ரெடி பார்த்த மாதிரி கிலானா தரிசு நிலம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சேத்ரானா வேளாண்மைக்கு உகந்த நிலம். வேளாண்மைக்கு உகந்த நிலத்தை பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருப்பாங்க, சேத்ரா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கபத சரகா, கபத சரகா அப்படின்னு எதை பற்றி சொல்லி, எதாவது எந்த நிலத்தை பற்றி சொல்லியிருப்பாங்கன்னா மேய்ச்சல் நிலத்தை தான் பார்த்தீங்கன்னா கபத சரகா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கபத சரகானா மேய்ச்சல் நிலம். வஸ்தினா என்னன்னு பார்த்தீங்கன்னா குடியிருப்பதற்கு உகந்த நிலம். குடியிருப்பதற்கு உகந்த நிலம் தான் பார்த்தீங்கன்னா இந்த வஸ்தின்றது. ஆனால் பார்த்தீங்கன்னா காட்டு நிலங்கள்னு சொல்லியிருக்காங்க. காட்டு நிலம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்ரகதா. எப்படின்னு பாருங்க, அப்ரகதா. அப்ரகதானா பார்த்தீங்கன்னா காட்டு நிலங்கள். காட்டு நிலம்னா அப்ரகதா. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே வஸ்தினா காட்டு நிலம்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு. வஸ்தினா குடியிருப்பதற்கு உகந்த நிலம், நோட் பண்ணிக்கங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, வஸ்தினா காட்டு நிலம்னு கொடுத்துருக்காங்க, அது ஆன்சர் தவறு. வஸ்தினா குடியிருப்பு நிலம், அப்ரகதானா காட்டு நிலம், நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் 11வது கொஸ்டின், குப்த பேரரசின் கிராமங்களை நிர்வகித்தவர் என்னவென்று அழைக்கப்பட்டார்? எப்படின்னு பாருங்க, குப்த பேரரசில் கிராமங்களை நிர்வகித்தவர் என்னவென்று அழைக்கப்பட்டனர், அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தாலாம். இதோட ஆன்சர் கிராமிகா. எப்படின்னா பாருங்க, குப்த பேரரசில் கிராமங்களை நிர்வகித்தவர் என்னவென்று அழைக்கப்பட்டனர் பார்த்தீங்கன்னா கிராமிகா கிராமதி யாகசா. எப்படின்னு பாருங்க, கிராமிகான்னு சொல்லியிருப்பாங்க, அதே அல்லது கிராமதி யாகசா அப்படின்னு சொல்லியிருப்பாரு. குப்த காலத்தில் கிராமங்களை நிர்வகித்தவங்களை இப்படி சொல்லியிருப்பாங்க, கிராமிகா அல்லது கிராமங்களை கிராமதி யாகசா. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், குப்த பேரரசின் குதிரைப்படையின் தளபதி யார்? எப்படி பாருங்க, குப்த பேரரசின் குதிரைப்படையின் தளபதி யார், அதான் கேள்வி. குப்த பேரரசின் குதிரைப்படையின் தளபதி யாருன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் மகா பாலகிரிதரா. மகா பாலதிகிரிதா அப்படின்றவர் தான் பார்த்தீங்கன்னா குதிரைப்படையின் தலைவராக இருந்திருக்காங்க, தளபதியாக இருந்திருக்காரு. மகா பாலதிகிரிதா அப்படின்றவர் தான் பார்த்தீங்கன்னா குதிரைப்படையின் தளபதியாக இருந்திருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலாட்படை, யானைப்படை, இந்த ஒவ்வொன்றுக்கும் தெரிஞ்சிருக்கணும். குதிரைப்படையின் தளபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மகா பால திகிரிதான்றவர் பார்த்தீங்கன்னா குதிரைப்படையின் தளபதியாக இருந்திருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் தெரிஞ்சிருக்கணும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி காலாட்படை, யானைப்படை, இந்த ஒவ்வொரு படைக்கும் பார்த்தீங்கன்னா என்ன யார் பார்த்தீங்கன்னா தளபதியாக இருந்தாங்க அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கணும், தெரிஞ்சுக்கணும். எப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் படிக்கிற பார்த்தீங்கன்னா தெளிவாக பார்க்கணும். அப்புறம் இதுக்குன்னா இப்போ காலாட்படைனா இது, யானைப்படைனா இது அப்படின்றது தெளிவாக ஒவ்வொன்றும் தனித்தனியாக படிச்சுக்கணும். ஓகே, நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், ரெண்டு கூற்று கொடுத்துருக்காங்க. ஓகே, கூற்று 1, காமந்தகரால் எழுதப்பட்ட நூல் நிதிசாரம் ஆகும். எப்படின்னு பாருங்க, காமந்தகரால் எழுதப்பட்ட நூல் நிதிசாரம் ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அரச கருவூலத்தில் முக்கியத்துவத்தையும் வருமானத்திற்கான பல வழிகளும் குறிப்பிடுகிறது. காமந்தகரால் எழுதப்பட்ட நூல் பார்த்தீங்கன்னா நிதிசாரம் ஆகும்னு சொல்லிட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா அரச கருவூலத்தில் முக்கியத்துவத்தையும் அதே மாதிரி வருமானத்திற்கான பல வழிகளையும் குறிப்பிடுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கூற்று 1 சரி, 2 தவறு, கூற்று 2 சரி, 1 தவறு, கூற்று 2 சரி, கூற்று 2 தவறு. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று 2 சரி. ஏன்னு பார்த்தீங்கன்னா காமந்தரால் எழுதப்பட்ட நூல் தான் பார்த்தீங்கன்னா நிதிசாரம். இது பார்த்தீங்கன்னா அரச கருவூலத்தின் முக்கியத்துவத்தையும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வருமானத்தையும் பற்றி சொல்கிறது தான் பார்த்தீங்கன்னா இந்த நிதிசாரம்ன்றது. ஓகே, கூற்று 2 சரி தான், கரெக்டு. ஓகே, அடுத்த கொஸ்டின் 17வது கொஸ்டின், சிரேஸ்தி பிரிவு வணிகர்கள் எவ்வாறு வணிகம் செய்தனர்? எப்படின்னா பாருங்க, சிரேஸ்தி பிரிவு வணிகர்கள் எவ்வாறு வணிகம் செய்தனர், அதான் கேள்வி. ஒவ்வொரு கொஸ்டின் தெளிவாக ஆன்சர் பார்க்கணும். எப்படின்னா பாருங்க, சிரேஸ்தி பிரிவு வணிகர்கள் எவ்வாறு வணிகம் செய்தனர், அதான் கேள்வி. ஒவ்வொரு வார்த்தையும் முக்கியம். ஓகே, சிரேஸ்தி அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஓரிடத்தில் நிலையாக இருந்து வணிகம் செய்வதவர்கள் தான் பார்த்தீங்கன்னா சிரேஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னா பாருங்க, சிரேஸ்தினா பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா நிலையாக இருந்து வணிகம் செய்பவர்கள் தான் பார்த்தீங்கன்னா சிரேஸ்தின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் மாறி மாறி போயிட்டு போயிட்டு வணிகம் செய்பவர்கள் என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா சார்த்தவாகா. எப்படின்னா பாருங்க, சார்த்தவாகா, சார்த்தவாகா அப்படின்னு சொல்கிறவர் யார் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் மாறி மாறி போய் பார்த்தீங்கன்னா வணிகம் செய்கிறவங்கள தான் பார்த்தீங்கன்னா சார்த்தவாகா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஒரே இடத்துல இருந்தால் பார்த்தீங்கன்னா சிரேஸ்தி, ஒரே இடத்துல வணிகம் செய்கிறவங்கள சிரேஸ்தின்னு சொல்லுவாங்க. நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் 15வது கொஸ்டின், குப்தர்களின் பொற்காசுகள் டேஸ் என்று அழைக்கப்பட்டன. எப்படின்னா பாருங்க, குப்தர்களோட பொற்காசுகள் பார்த்தீங்கன்னா டேஸ் வென்று டேஸ் என்னவென்று அழைக்கப்பட்டன, அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் தினாரா. குப்தர்களோட பொற்காசுகள் பார்த்தீங்கன்னா என்னவென்று அழைக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா தினாரா அப்படின்னு சொல்லுவாங்க. தினாரானா பார்த்தீங்கன்னா குப்தர்களோட பொற்காசுகளை பற்றி சொல்கிறது தான் பார்த்தீங்கன்னா தினாரா அப்படின்னு சொல்லுவாங்க, குப்தர்களோட பொற்காசுகள். ஓகே, இது வரையும் பார்த்தீங்கன்னா நான் 15 கொஸ்டின் சொல்கிறீங்க. 15 கொஸ்டினும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ முக்கியம்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் பண்ணியிருப்பீங்க. எவ்வளோ கொஸ்டின் ஆன்சர் தெரியலன்னு உங்களுக்கு தெரியும். ஓகே, இதுலேயே பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொஸ்டின் நீங்கள் எந்த மாதிரி படிச்சிருக்கீங்கன்னு தெரியும். இப்போ வந்து ஃபுல்லாக தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக நல்லா தெளிவாக படிச்சிருந்தால் மட்டும் தான் ஃபுல் மார்க் எடுக்க முடியும். அதே பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக இருக்கிறத விட பார்த்தீங்கன்னா லைட்டாக யோசிக்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். அது பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணவங்களுக்கு நல்லா தெளிவாக புரியும். எப்படின்னா பார்த்தீங்கன்னா செவன்த்தில் இருக்கிறதுக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இது பார்த்தீங்கன்னா லெவன்த்தில் பார்த்தீங்கன்னா இந்த குப்தர்கள் டாபிக் இருக்கும். செவன்த்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேசிக் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லெவன்த்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ப்ரீஃபாக கொஞ்சம் எக்ஸ்பிளைனாக டீட்டெயிலாக இருக்கும். அதில் இன்னும் தெளிவாக ஃபுல்லாக குப்தர்கள் பார்த்தீங்கன்னா லெவன்த்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் டீட்டெயிலாக சொல்லியிருக்க பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. இது லெவன்த் சிக்ஸ்த்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேசிக்ஸ் அவ்வளோதான், லைட்டாக தான் இருக்கும். ஆனால் இதை விட பார்த்தீங்கன்னா ப்ரீஃபாக டீட்டெயில்டாக லெவன்த்தில் இருக்கும். அதில் பார்த்தாவே ஃபுல்லாக இதில் கொஞ்சமாக தான் கொடுத்துருக்காங்க. இதில் பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக இருக்குது. ஆனால் 11th பார்த்தீங்கன்னா இதை விட டீட்டெயில்டாக இருக்க பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப இதாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா படித்தோம்னா ரொம்ப ஈஸி தான். பார்த்தீங்கன்னா அந்த கதையில் ஒவ்வொரு சந்திரகுப்தர்னா இவர் தான், சமுத்திரகுப்தர்னா இவங்க இது மட்டும் தான். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றையும் தனித்தனியாக பிரித்து படித்தோம்னா ஃபுல்லாக ஈஸி தான், ரொம்ப ஈஸி தான் இந்த குப்தர்கள்ன்ற டாபிக். இந்த சிக்ஸ்த்துலேயும் அந்த 11த்லேயும் படித்து முடிச்சாவே பார்த்தீங்கன்னா குப்தர்கள் டாபிக் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிரும். அதேமாதிரி சிந்துவெளி நான் சொன்ன மாதிரி 6th and 9th and 11th மட்டும் பார்த்தாவே சிந்துவெளி ஃபுல்லாகவே கவர் ஆகிடும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சிந்துவெளிக்கு தனியாக ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச், டெஸ்ட் பேட்சில் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கோம். அட்டன் பண்ணாதான் போய் அட்டன் பண்ணிடுங்க. சிந்துவெளி படித்து நீங்கள் குப்தர்கள் படிச்சிங்கன்னா ரொம்ப ஒரு டாப்பிக்கை முடிச்ச மாதிரி இருக்கும். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுற பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக ஹிஸ்ட்ரி ஃபுல்லாகவே ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகே, இது வரையும் பார்த்தீங்கன்னா 5 கொஸ்டின் சொல்லியிருக்கேன். எவ்வளோ கொஸ்டின் உங்களுக்கு ஆன்சர் தெரியும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.